இன்றைய உணவு. வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றைப் போலவே உன் வழிமரபினரும் இருப்பர் என்றார் ஆண்டவர். தொடக்க நூல் அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு ஐந்து. அன்பிற்குரியவர்களே, வகுப்பறையில் பாடத்தை தொடங்கினார் ஆசிரியர். சூரியனை சுற்றி வரும் கோள்கள், சூரியனும் வானத்தின் ஒரு விண்மீனே. சூரியன் மறையாத நாடும் உண்டு, ஒரே நாளில் நான்கு சூரியன் தோன்றும் நாடும் உண்டு. வானத்து விண்மீன்கள் எண்ணிக்கையில் அடங்கா என்றார் ஆசிரியர். அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த குட்டிப்பையா ஒருவன், டீச்சர், நான் நாள்தோறும் வானத்து நட்சத்திரங்களை எண்ணி பார்ப்பேன் என்றான். சரி, இன்றைய வீட்டு பாடம் வானத்து விண்மீன்களை எண்ணி பார்த்து நாளை வகுப்பில் வந்து சொல்ல வேண்டும் என்றார் ஆசிரியர். மாணவர்களும் அடுத்த நாள் வகுப்பில் வரிசையாக எழுந்து தாங்கள் எண்ணிய அளவை கூறினர். குட்டிப்பையா எழுந்தான். பல நாட்களாக நான் எண்ணிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு இந்த எண்ணிக்கை தான் நாள்தோறும் எண்ண முடிகிறது என்றான். அதற்கு ஆசிரியரோ, அது உனது எண்ணத்தின் அளவுகோல் என்று கூறியவராய் பாடத்தை தொடர்ந்தார். எண்ணி பார்த்தாலும் எண்ண முடியாததாய், எண்ணிக்கையில் அடங்காததாய் இருக்கும் விண்மீன்களைப் போன்று உங்கள் எண்ணங்களும் நேர்மறை சிந்தை கொண்டு எண்ணிலடங்கா சாதனைகள் படைத்திட இன்றைய நாள் நான் உங்களுக்கு கூறும் அன்பின் வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெற்றார் ஆசிரியர். வீடு திரும்பியதும் வகுப்பில் நடந்ததை தன் தாயிடம் கூறினான் குட்டிப்பையா. தாயும் நினைவுகளை அசை போட்டாள். குழந்தை பேறு இல்லாமல் பல ஆண்டுகள் கடந்ததால் ஆண்டவர் அப்ரஹாமிற்கு வெளிப்படுத்திய இறைவாக்கை நினைவு கூர்ந்து வேண்டிக் கொண்டதாலேயே தனது வழிமரபாய் குட்டிப்பையா கிடைத்ததை எண்ணி மீண்டும் நன்றி செலுத்தினாள் அவன் தாய். அதன் தாக்கம்தான் தன் மகன் விண்மீன்களை எண்ணிட காரணமோ என வியப்புற்றாள் தாய். நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறைதோறும் என் நாவால் அறிவிப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி ஒன்பது அருள்வாக்கு ஒன்று. அன்பின் இறைவா, நீர் உண்மை உள்ளவர், தலைமுறைதோறும் அறிக்கையிட குழந்தை பேர் இல்லா தம்பதியருக்கு குழந்தை பேர் அருளிட இன்றைய நாள் இறைவேண்டல் செய்திடும் நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.